அஸ்ஸலாமு அலைக்கும். ஷாஃபான் மாதத்தின் சிறப்புகள் பற்றி அறிந்து கொள்வோம். இஸ்லாத்தில் 8வது மாதம் ஷாஃபான் மாதமாகும். ரஜபு மற்றும் ரமலான் 2 மாதத்திற்கு இடையில் இந்த மாதம் வருகிறது. ரமலான் மாதத்தில் நாம் வணக்க வழிபாடுகளில் மறுமைக்கான தயாரிப்புகளில் நம்மை முழுமையாக ஈடுபடுத்தி கொள்வதற்கு ஒரு பயிற்சியாக அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா இந்த ஷாஃபான் மாதத்தை கொடுத்திருக்கின்றான். ஷாஃபான் மாதத்தில் அதிக நோன்பு நோற்கலாம். ரமலானில் நோன்பு வைத்தால் அனைவரும் அறிந்து கொள்வார்கள். ஆனால் இந்த ஷாஃபான் மாதத்தில் நோன்பு வைத்தால் பலரும் நம்மை அறிந்து கொள்ள மாட்டார்கள், நம்மை படைத்த அல்லாஹ்வை தவிர. எனவே இந்த மாதத்தில் நோன்பு வைப்பதால் இக்லாஸ் மன தூய்மையுடன் நம்மால் அமல் செய்யும் வாய்ப்பும் நமக்கு கிடைக்கிறது. பலர் நோன்பு என்றாலே ரமலானில் மட்டும் வைக்கிறார்கள். இதனால் ஒரு சில நோன்பிலேயே சோர்ந்து விடுகிறார்கள். இன்னும் சிலர் முடியவில்லை என்று விட்டு விடுகிறார்கள். நாம் ரமலான் வருவதற்கு முன்பு இந்த மாதத்திலேயே நோன்பு வைக்க ஆரம்பம் செய்தால் ரமலானில் நோன்பு வைப்பது நமக்கு எளிதாக இருக்கும். ஷாஃபான் மாதத்தில் நம்மால் இயன்ற அளவுக்கு நோன்பு வைக்கலாம். இது சுன்னா, கட்டாயம் இல்லை. ஷாஃபான் மாதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் நோன்பு வைத்துள்ளார்கள். பிறரையும் நோன்பு வைக்க வலியுறுத்தியுள்ளார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், ரமலானை தவிர வேறெந்த மாதத்திலும் முழு மாதமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றதை நான் பார்த்ததில்லை. ஷாஃபான் மாதத்தில் தவிர வேறெந்த மாதத்திலும் அதிகமான நோன்பு அவர்கள் நோற்றதை நான் பார்த்ததில்லை. உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், 2 மாதங்களை தவிர தொடர்ந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்து பார்த்ததில்லை. அவை ஷாஃபான் மற்றும் ரமலான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவதை அப்துல்லா பின் அபி ஹைஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகிறார்கள், நபி அவர்கள் நோன்பு வைப்பதற்கு அதிகம் விரும்பிய மாதம் ஷாஃபானும் அதனைத் தொடர்ந்துள்ள ரமலானும் ஆகும். ஷாஃபானில் அமல்கள் உயர்த்தப்படுகின்றன. உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, ஷாஃபானை போன்று வேறொரு மாதத்தில் நீங்கள் நோன்பு நோற்பதை நான் காணவில்லை என்று கூறியபோது, ஷாஃபான் ரஜபுக்கும் ரமலானுக்கும் இடையில் வரும் மாதமாகும். இம்மாதம் பற்றி மக்கள் கவனயீனமாக இருக்கின்றார்கள். இம்மாதத்தில் அடியார்களுடைய அமல்கள் அல்லாஹ்விடம் எடுத்து காட்டப்படுகின்றன. இம்மாதத்தில் நோன்புடன் இருக்கும் நிலையில் எனது அமல் அல்லாஹ்விடம் எடுத்து காட்டப்பட வேண்டும் என்றே நான் விரும்புகின்றேன் என கூறினார்கள். இதன் காரணமாகவோ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் அதிகம் நோன்பு வைத்து உள்ளார்கள். இதை தவிர வேறு எந்த காரணத்திற்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைக்கவில்லை.
இது போன்ற இதை தவிர ஷாஃபானில் நோன்பு நோற்பதற்கு சிறப்புகள் வேறு எதுவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக சஹீஹான ஹதீஸ்கள் கிடையாது. தொடர் நோன்பு நோற்கக்கூடாது. தொடர் நோன்பு என்பது ரமலான் மாதத்தில் மட்டுமே வைக்க வேண்டும். இதற்கு சில அறிஞர்கள் ரமலான் அல்லாத மாதத்தில் அதிக தொடர் நோன்பு வைப்பதால் அவர் ரமலானின் நோன்பு நோற்க முடியாத அளவிற்கு பலவீனமாக ஆகிவிடுவார் என்று ஒரு காரணத்தை குறிப்பிடுகிறார்கள். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாஃபான் மாதத்தில் அதிகம் நோன்பு வைத்துள்ளார்கள். ஆனால் மாதம் முழுவதும் விடாமல் நோன்பு வைக்கவில்லை. இவ்வாறு தொடர் நோன்பு வைப்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்துள்ளார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவித்தார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானை தவிர வேறு எந்த மாதம் முழுமையாக நோன்பு நோற்க மாட்டார்கள். நாம் இந்த மாதத்தில் அதிகம் நோன்பு வைக்க விரும்பினால் தொடர்ச்சியாக இல்லாமல் விட்டு விட்டு அல்லது பிறை 13, 14, 15 ஆகிய நாட்களில் நோன்பு வைக்கலாம். அல்லது திங்கள் வியாழன் நோன்பு வைக்கலாம். அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நமது சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நோன்பு வைத்து கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு நாள் நோன்பு நோற்று ஒரு நாள் விட்டு விடுவீராக. இதுதான் தாவூது நபியின் நோன்பாகும். நோன்புகளில் இதுவே சிறந்ததாகும். ஷாஃபான் மாதத்தில் உங்களால் இயன்ற அமல்களை செய்யுங்கள். ஷாஃபான் மாதத்தில் நோன்பு வைப்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தில் வலியுறுத்தியுள்ளார்கள். இதை தவிர்த்து வேறு எந்த ஒரு அமலையும் குறிப்பிட்டு கூறவில்லை. அதனால் நாம் வழமையாக செய்யும் அமல் இயன்ற அளவுக்கு செய்தாலே போதுமானது. ஃபர்லான தொழுகைகளை நேரம் உடன் தொழுதல், ஃபர்லு தொழுகையின் முன் பின் சுன்னத் தொழுகைகள், நஃபிலான தொழுகைகள், குர்ஆன் ஓதுதல், தஸ்பீக் செய்தல், தர்மம் செய்தல்,
தௌபா செய்தல், இது போன்ற நல் அமல்களை நம்முடைய சக்திக்கு இயன்ற அளவிற்கு செய்யலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களால் இயன்ற அளவுக்கு நீங்கள் அமல்கள் வணக்கங்களை செய்யுங்கள். நீங்கள் சலிப்படையாத வரை அல்லாஹ் சலிப்படைய மாட்டான். விடுபட்ட நோன்புகள். நாம் ரமலானில் மார்க்கம் அனுமதித்த காரணத்தினால் விட்ட நோன்புகள் அல்லது நேர்ச்சை நோன்புகளை இந்த மாதத்தில் வைத்து கொள்ளலாம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், எனக்கு ரமலானில் சில நோன்புகள் விடுபட்டு விடும். அதை ஷாஃபான் மாதத்தில் தவிர என்னால் நிறைவேற்ற முடியாது. கலா நோன்பு வைக்க கால அவகாசம். கலா நோன்பு என்பது நம் மீது கடமையான நோன்பு. ரமலான் நோன்பு மார்க்கம் அனுமதித்த காரணத்தினால் விட்டுவிட்டால் அல்லது நம் மீது நாமே கடமையாக்கி கொண்டு நேர்ச்சை நோன்புகள் வைக்க முடியவில்லை என்றால் நாம் பின்னர் வரும் நாட்களில் வைத்து கொள்ள வேண்டும்.
அப்படி வைக்க முடியவில்லை என்றால் நாம் நமக்கு நோன்பு வைக்க சூழ்நிலை அமையும் வரை நோன்பை கால தாமதம் செய்யலாம். மார்க்கம் அனுமதித்த காரணம் இருந்தால் மட்டுமே. உதாரணமாக கர்ப்பிணி பெண்கள், பிள்ளைகளுக்கு பால் கொடுக்கும் தாய்மார்கள், நோயாளி. கலா நோன்பு பொறுத்தவரை இஸ்லாம் நமக்கு எந்த ஒரு வரையறையும் கொடுக்கவில்லை. இந்த நாட்கள் முடிவதற்கு முன்பு நோன்பு வைத்து விட வேண்டும் என்று எந்த ஒரு நிபந்தனையும் நமக்கு விதிக்கவில்லை. இவ்வாறு விதிக்கப்பெற்ற நோன்பு சில குறிப்பிட்ட நாட்களில் கடமையாகும். ஆனால் அந்நாட்களில் எவரேனும் நோயாளியாகவோ அல்லது பயணத்திலேயோ இருந்தால் அவர் அக்குறிப்பிட்ட நாட்களில் நோன்பை பின்னால் வரும் நாட்களில் நோற்க வேண்டும். இந்த வசனத்தில் அல்லாஹ் பின்னால் வரும் காலங்களில் நோன்பு வைத்துக் கொள்ளுங்கள் என்று கூறியுள்ளான். ஆனால் இந்த நாட்கள் வைக்க வேண்டும், இல்லை என்றால் எப்போதும் வைக்க முடியாது என்று நமக்கு கூறவில்லை. நாம் விட்ட நோன்புகளை கணக்கு வைத்து கொண்டு பின்னால் வரும் காலங்களில் எப்போது வேண்டுமென்றாலும் வைத்து கொள்ளலாம். ஆனால் அதற்கு என்று வைக்க சூழ்நிலை நேரம் இருந்தும் அலட்சியம் செய்யக்கூடாது. ஷாஃபான் மாதத்தின் கடைசி 2 நாட்களை மட்டும் தேர்வு செய்யாதீர்கள். ஷாஃபான் கடைசி 2 நாட்களை மட்டும் தேர்வு செய்து நோன்பு வைக்கக்கூடாது. ஏனென்றால் ஷாஃபான் நோன்பும் ரமலான் நோன்பும் ஒரு தொடர்ச்சியாக ஆகிவிடக்கூடாது என்பதால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தடை செய்து உள்ளார்கள். ஆனால் வழமையாக திங்கள் வியாழன் நோன்பு வைக்கக்கூடியவர்கள் அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நோன்பு வைக்கக்கூடியவர்கள் ஷாஃபான் கடைசியில் நோன்பு வைக்கும் சூழ்நிலையில் ஏற்பட்டால் இவர்கள் மட்டும் ஷாஃபான் கடைசியில் நோன்பு நோற்கலாம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ரமலானுக்கு முந்தைய நாளும் அதற்கு முந்தைய நாளும் நோன்பு நோற்காதீர்கள். வழக்கமாக அந்நாளில் ஏதேனும் நோன்பு நோற்கும் மனிதரை தவிர அவர் அந்நாளில் நோன்பு நோற்கட்டும். ஷாஃபான் பிறை 15க்கு பிறகு பின் நோன்பு நோற்கக்கூடாதா? ஷாஃபானின் நடுப்பகுதியை அடைந்து விட்டால் நோன்பு நோற்காதீர்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நூல் சுனன் அபுதாவூத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஷாஃபான் இறுதி 2 நாட்கள் மட்டும் நோன்பு வைக்க வேண்டாம் என தடை செய்துள்ளார்கள். அந்த 2 நாட்கள் தவிர்த்து ஷாஃபானில் மற்ற நாட்களில் நோன்பு நோற்கலாம். அதிகம் நோன்பு நோற்பதின் சிறப்புகள். இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கத்தில் ரையான் என்று கூறப்படும் ஒரு வாசல் இருக்கிறது. மறுமை நாளில் அதன் வழியாக நோன்பாளிகள் நுழைவார்கள். அவர்களைத் தவிர வேறு எவரும் அதன் வழியாக நுழைய மாட்டார்கள். நோன்பை தவிர வேறு என்ன குறிப்பிட்ட அமல்கள் இந்த ஷாஃபானில் செய்யலாம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பை தவிர வேறு எந்த சிறப்பான அமல்களையும் குறிப்பிட்ட இந்த ஷாஃபான் மாதத்தில் செய்யவில்லை. அல்கமா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்தார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட சில நாட்களை வணக்கத்திற்காக தேர்ந்தெடுத்து கொள்வார்களா என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்டேன். அதற்கு அவர்கள், இல்லை, அவர்களின் அமல் வணக்கம் நிரந்தரமாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ்.